Hi guys, welcome to Hope YouTube channel. இந்த வீடியோ நம்ம எது பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இயல் இரண்டில் செய்யுள் பகுதி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சித்தர் பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. கடுவெளி சித்தர் அவர் எழுதிய ஒரு பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வைத்தோரை கூட வையாதே, இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீதில் எய்யாதே, பாம்பினை பற்றி ஆட்டாதே, உன்றன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே, உன்றன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே, போற்றும் சடங்கை நண்ணாதே, உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே, சாற்றுமுன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழ்வும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே, கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையிலே உன் கடம் நனையாதே, கொள்ளை கொள்ள நினையாதே, நட்பு கொண்டு பிரிந்து நீ கோல் முனையாதே அப்படின்னு ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பாடலோட பொருள் பார்க்கலாம். உன்னை வைத்தாரை கூட நீ வையாதே, இந்த உலகத்தில் எல்லாம் பொய்யாக போனாலும் நீ பொய் சொல்லாதே, பிறருக்கு துன்பம் தரும் செயல்களை செய்யாதே, கல்லெறிந்து பறவைகளை துன்புறுத்தாதே, பாம்போடு விளையாடாதே, பெண்களை பழித்து பேசாதே, பிறரிடம் கசப்பான சொற்களை பேசாதே, உன் இருமாப்பை பிறருக்கு காட்டாதே, பிறர் கொண்டாடி செய்யும் சடங்குகளை நீயும் செய்யாதே, உன்னை புகழ்ந்து பேச பிறர் வீடுகளுக்கு செல்லாதே, உன் வாழ்வை போற்றி நீ பெரிதாக எண்ணாதே, பிறருக்கு இழிவை உண்டாக்கும் தாழ்வான செயல்களை செய்யாதே, போலி வேடங்களை போடாதே, புண்ணிய ஆறுகளை தேடி தேடி போய் மூழ்காதே, யாருடைய பொருளையும் திருட நினைக்காதே, ஒருவனோடு நட்பு கொண்ட பிறகு அவனை பிரிந்து அவனை பற்றி பிறரிடம் கோல் மூட்டி பேசாதே. இந்த பாடல் படிக்கும்போதே இந்த வரிகள்லாம் நமக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. ஸோ அதோட மீனிங் நமக்கு ஈஸியாகவே புரியுது. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வெய்ய வினை அப்படின்னா துன்பம் தரும் செயல், வேம்பு அப்படின்னா கசப்பான சொற்கள், வீராப்பு அப்படின்னா இருமாப்பு, பலரில் அப்படின்னா பலர் கூட்டலில்னு பிரியுது, அதாவது பலருடைய வீடுகள், புகழல் ஒண்ணாதே அப்படின்னா செல்லாதே அப்படின்னு அர்த்தம், சாற்றும் அப்படின்னா புகழ்ச்சியாக பேசுவது, கடம் அப்படின்னா உடம்புன்னு அர்த்தம். பாடல் குறிப்பு பார்க்கலாம். ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் எனவே என்பன எல்லாமே காரண பெயர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்மளோட பாடல் வந்து யார் எழுதுனான்னா கடுவெளி சித்தர். அவர் வந்து உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்டவர் அப்படின்னு சொல் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லைன் ரொம்ப முக்கியம். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யாருன்னு கேட்டால் கடுவெளி சித்தர் நம்ம சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ், thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.